எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவனின் பக்தர்களுக்கு மட்டுமே இந்த குணம் இருக்கும். அது என்ன மாதிரியான குணம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா சிவன் கும்பிடுறவங்க வந்து ரொம்ப எதுக்கும் வந்து ஆசைப்பட மாட்டாங்க. எது கண்ணு முன்னாடி எவ்வளோ ஒரு நீங்கள் வந்து ஒரு விலை உயர்ந்த பொருட்களை அவங்க முன்னாடி கொடுத்தாலும் அதுக்கெல்லாம் வந்து அவங்க மனம் ஆசைப்படாது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உடன் இருப்பவர்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் நமக்கு வந்து கூட வந்து இவங்க இந்த பிறவியில் வந்து நமக்கு துணை துணையாக வந்திருக்காங்க அப்படின்னு அவங்க வந்து முழு மனதாக நம்புவாங்க. பற்றற்ற நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. பற்றற்ற நிலை அப்படின்னா எல்லாரையும் வந்து ஆத்ம சகோதரர்களாக பார்ப்பது, எல்லாமே வந்து சிவனோட இவங்க இவங்க அவங்களுக்குள்ளேயும் சிவனை பார்ப்பது, சிவத்தை பார்ப்பது, இது வந்து சிவனை முழுமையாக கொண்டாடும் ப பக்தர்களுக்கு மட்டுமே உரியதான குணம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லாரையுமே சிவம் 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 அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எப்படின்னா எல்லா மனிதருக்குள்ளேயும் அவங்க சிவத்தை பார்ப்பாங்க. எது நடந்தாலும் என் ஈசன் அப்பன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஏதாவது ஒரு தேவைகள் அப்படி அவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா இது வந்து இந்த காரணத்தினால வருது, ம மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, எந்த ஒரு அச்சமும் இல்லை, எந்த ஒரு பயமும் இல்லை. இந்த மாதிரி எதற்கும் ஒரு கவலைப்படாத ஒரு வந்து முழுமையான சிவபக்தர்கள் மனதில் வந்து நம்ம முழுமையாக சிவன் வந்து நம்மளை ஆட்கொண்டுட்டான் அப்படின்னா உண்மையாக சிவனை தவிர வேறு ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில் அப்படின்னு நினச்சிட்டா எதுக்காகவும் சிவன் வந்து நம்மளை பயம் பயம்புறுத்தினாலும் அதுக்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து சிவன் வந்து நமக்கு துணையாக நிற்பான். சிவனை உண்மையில கும்பிடுறவங்க பார்த்தீங்கன்னா கோயிலில் போயிட்டு எனக்கு பணத்தை கொடு, நகையை கொடு அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. சு சிவனை வந்து உண்மையாக சிவன் வந்து நம்மளை ஆட்கொண்டுட்டானா அவங்க வந்து என்ன விஷயத்தை அவங்க கேட்பாங்க அப்படின்னா, மீண்டும் பிறவா நிலை கொடு ஆண்டவா, உன் கால் கீழே எனக்கு முக்தி கொடு ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பிறக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு பெரிய ஒரு குறிக்கோளோட தான் அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த உலகத்தில் வேறு எந்த சுகம் கிடைச்சாலும் திரும்பவும் இந்த உலகத்தில் பிறக்கவே கூடாது அப்படின்ற ஒரு ஒரே ஒரு குறிக்கோள் மட்டும்தான் இந்த சிவத்தை கும்பிடுறவங்களுக்கு. சிவ இது வந்து நமக்கா இந்த இது வரல, இது வந்து சிவன் வந்து முழுமையான சிவனை நம்மளும் கும்பிடுறோம், சிவன் வந்து நம்மளை முழுமையாக ஆட்கொண்டுட்டான் அப்படின்ற பொழுது மட்டும்தான் நம் மனதில் மீண்டும் பிறவா நிலை வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மனசில் தோணும். அப்படி வந்து நம்ம மனசில் தோணிருச்சு அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம கடவுள்கிட்ட எனக்கு பிறவா நிலை கொடு ஆண்டவா அப்படின்னு கேட்குறத விட கடவுள்கிட்ட நம்ம எப்படி போகிறது அப்படின்னு நம்ம பயிற்சி எடுத்துக்கணும். கடவுள் வந்து கோயிலில் இருப்பார் அப்படின்னு நினச்சி நம்ம கும்பிடுவோம். ஆனால் கடவுள் வந்து பரந்தாமம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கார். இது வந்து எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா, உண்மையான சிவபக்தர்கள் அப்படின்னா ஏ சிவன் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னு நம்ம கன்ஃபார்மாக அதை தெரிஞ்சுக்கணும். சிவன் வந்து பரந்தாமம் என்ற இடத்துல இருக்கார். இது வந்து பிரம்மகுமாரிகள் இவங்க வந்து சிவ சிவனே அவங்க உடம்புல வந்து பிரம்ம பாபான்ற அவங்க உடம்புல வந்து இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இவர் வந்து பரந்தாமம் என்ற இடத்துல இருக்காங்க. இது வந்து நம்ம நிமிஷத்தில் ஒரு நிமிஷத்தில் நினச்சா நம்ம வந்து பரந்தாமத்துக்கு போயிட முடியுமா அப்படின்னு நினச்சா அப்படி கிடையாது. நம்ம உடனே நினச்ச உடனே சிவன்கிட்ட முக்தி அடைஞ்சிட முடியுமானா அப்படி கிடையாது. தினமும் நான் வந்து இந்த உலகத்தில் பிறக்க விரும்பலை, உன் காலடியில் என்னை சரணாகதி க சரணாகதி கொடு கடவுளே அப்படின்னு சொல்லி நம்ம தினமும் வந்து பயிற்சி பண்ணணும். நம்ம உயிர் விடும் நேரத்தில் நம்ம ஆத்மா இந்த உலகத்தில் எதை பற்றியும் கவலைப்படாமல், நம்ம உ உடலை விட்டு உயிர் வந்த நொடி எதை பற்றியும் கவலைப்படாமல் கடவுளை பற்றி மட்டுமே நினச்சோம் அப்படின்னா அந்த நடி அந்த நொடின்னு வந்து நம்ம சிவன்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிரம்மகுமாரிகள் இவங்க வீடியோஸ் வந்து நான் ரெகுலராக பார்க்க ஆரம்பித்தேன். இது வந்து பிரம்மகுமாரிகள், தமிழ் முரளி, அவ்யக்த முரளி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிவனே நமக்கு நேரடியாக வந்து அவங்க பிரம்மகுமாரிகள் மூலியமாக வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. இது வந்து தினமும் நம்ம பயிற்சி பண்ணுவது மூலியமாக மட்டும்தான் நம்ம சிவன்கிட்ட போக முடியும், திரும்ப பிறவா நிலை அடைய முடியும், திரும்பி முக்தி அடைய முடியும். சிவன்கிட்டயே போகணும் அப்படின்னு நினச்சா தினமும் சிவன் சொல்கிற வார்த்தைகளை கேட்டு கேட்டு சிவன் என்ன சொல்கிறாரோ அதன்படி கேட்டு அவர் நம்மளுக்கு வழிகாட்டி கொடுக்குற வழியில் போனால் மட்டும்தான் நம்ம ஆசை நிறைவேறும். நம்ம திரும்பி பிறக்கவே கூடாது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ் முரளி, பிரம்மகுமாரிகள் இவங்க வீடியோஸ் தினமும் பார்க்க ஆரம்பிங்க. அப்படி நீங்கள் தினமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக நீங்கள் வந்து முக்தி அடைஞ்சிருவீங்க, சரணாகதி அடைஞ்சிருவீங்க. கண் தயவு செய்து சொல்கிறேன், இதை கே இந்த வீடியோவை கேட்டுட்டு அப்படியே விட்டுறாமல் நீங்கள் இந்த உலகத்தை திரும்பவும் பிறக்கவே கூடாது, நான் வந்து முக்தி அடையணும், சரணாகதி அடையணும்னு நினச்சிங்கன்னா பிரம்மகுமாரி, தமிழ் முரளி இந்த வீடியோஸ் தினமும் பாருங்கள், தினமும் பயிற்சி பண்ணுங்கள், தினமும் அதிகாலை எழுந்து கடவுள்கிட்ட சிவன்கிட்ட பேசுங்க, முக்தி அடைய வழியை காட்டுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க பார்த்துருந்தீங்கன்னா கூட, ஏன்னா இது நானாக சொல்லலை, சிவன் சொல்லி தான் சொல்கிறேன். நான் தினமும் பிரம்மகுமாரிகள் அவங்க வீடியோ பார்ப்பேன். இது வந்து நீங்கள் கேட்டது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க அப்படின்னு சிவன் என் மனதில் ஒரு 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 எண்ணம் தோன்றுனால் மட்டும்தான் நான் அடைஞ்ச பலனை பிறரும் அடையணும். நம்ம வந்து நம்ம உடல்லேருந்து உயிர் பிரியும் நேரத்தில் டக்குன்னு போய் சிவனை பிடிச்சிடணும் அப்படின்ற அது மட்டும்தான் அவங்க பயிற்சி கொடுக்குறாங்க. நம்ம மனதில் எப்போவுமே அந்த எண்ணம் இருக்கும், நான் வந்து இது வந்து ஒரு வாழ்க்கை பயணம், இந்த பயணத்தில் இருக்கேன், தினமும் நம்மளோட அன்றாட வேலைகளை செஞ்சுக்கிட்டே நம்ம வந்து மனதை முழுதும் அதில் போய் கொண்டு போயிடாம நம்ம இந்த வேலையை முடிக்கிறோமா அதில் வந்து நம்ம அப்படியே ஒரு பயணத்தில் இருக்கிற மாதிரியே நம்ம கற்பனை பண்ணிக்கணும். நமக்கு சிவன்கிட்ட போகிறோம் அப்படின்னு கற்பனை கற்பனையோடு வாழணும். ஏன்னா வந்து நமக்கு என்ன நம்மளோட ஒரே ஒரு நோக்கம்னா சிவனை போய் நம்ம சிவன்கிட்ட போய் நம்ம சரணாகதி அடையணும் அப்படின்னா நம்ம நினச்சோன்னெல்லாம் போக முடியாது. தினமும் அதுக்காக பயிற்சி எடுத்தே ஆகணும். நீங்கள் க கடவுள்கிட்ட வேண்டிட்டீங்க, நான் திரும்பவும் பிறக்கக்கூடாது, உங்கள்கிட்ட சரணாகதி அடையணும்னு வேண்டிட்டீங்க, உங்களோட பெரிய நோக்கமே அதுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து கன்ஃபார்மாக நீங்கள் சிவனை வந்து தினமும் நீங்கள் வந்து இதை பயிற்சி பண்ணணும். நான் வந்து நம்ம வந்து எப்படி ஒரு ரயில் பயணம் பண்ணுறோம், ஒரு பேருந்து பயணம் பண்ணுறோம், இந்த மாதிரி வாழ்க்கையை ஒரு பயணமாக நினச்சி ஒரு பயணிகள் வந்து அந்தந்த இடத்துல இறங்குற மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு கடவுள் கொடுத்த கடமைகள்லாம் முடிச்சுட்டு, குழந்தைங்கள இருந்தால் அவங்கள படிக்க வச்சுட்டு, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைப்போம்னா, என் வேலை முடிஞ்சிச்சு, நம்ம சரணாகதி அடைஞ்சிடறோம், அவ்வளோதான். நம்ம எப்படி இப்போ எங்கே ஃபஸ்ட்டு போய் சரணாகதி அடைய முடியும்? யாருக்கிட்ட போய் சரணாகதி அடைய முடியும்? நம்ம வந்து இது தினமும் நம்ம வந்து இது வா வா நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வரணும். இது மாதிரி நான் வந்து கடவுள் சிவன் வந்து பரந்தாமன்ற இடத்துல இருக்காங்க, நான் வந்து சிவன்கிட்ட போயிட்டு இருக்கேன். நம்ம ஆன்மா வந்து நம்ம உடல்லேருந்து வெளியே வந்த அடுத்த செகண்ட் இந்த நினப்பு வந்து நம்ம வெளியே வந்த உடனே சிவனை போய் நான் தொட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கன்ஃபார்மாக வந்து திரும்பியும் பிறக்க மாட்டோம். ஆனால் வந்து அது இல்லாமல் நம்ம வந்து இந்த உலகத்துலேயே திரும்பி திரும்பி இதை நினச்சி இவங்க சொந்தக்காரவங்க இவங்க அது இதுன்னு நம்ம இதே நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த உலகத்திலே தான் திரும்ப திரும்ப பிறந்து திரும்ப திரும்ப நம்ம இந்த இறப்பின் பிறப்பு இறப்பு சக்கரத்துக்குள்ளே சுழண்டு கொண்டே இருக்கோம் நம்ம வாழ்க்கை. நம்ம வந்து சரணாகதி அடையணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா பிரம்மகுமாரிகள் இது வந்து உண்மையாலே நம்மளை படைச்ச சிவன் வந்து இவங்க மூலியமாக சொல்கிறாங்க. பிரம்மகுமாரிகள் இந்த வீடியோஸ் டெய்லியும் பாருங்கள். நான் வந்து இந்த வீடியோ வந்து ஏன்னா மற்ற எனக்கு வேறு எதில் எது பற்றியும் எனக்கு வீடியோ போட விரும்ப விருப்பம் படலை. ஏன்னா எனக்கு சிவனை மட்டும் பற்றி மட்டும்தான் சொல்லணும். ஏன்னா நான் அடைஞ்ச சந்தோஷத்தை எல்லாரும் அடையணும், எல்லாருமே கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும், கடவுள் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். அது அதை பற்றி எப்படி தெரியும்னா பிரம்மகுமாரிகள் இவங்க தினமும் சிவன் சொல்கிற வார்த்தைகளை தமிழ் முரளின்ற ஒரு வீடியோவாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தமிழ் முரளி அப்படின்னு போட்டிங்கன்னா டைப் பண்ணி யூடியூப்பில் டைப் பண்ணி போட்டிங்கன்னா வரும் தமிழ் முரளி.